இந்தியாவின் பல பகுதிகளில் நம்ப முடியாத மர்மங்கள் நிகழ்ந்துள்ளன. இன்று நாம் பார்க்கப் போவது ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் நடந்த திகிலூட்டும் சம்பவம். ஒரு குடும்பம் சந்தித்த கொடூரமான அனுபவங்களும் அந்த வீட்டின் மர்மமான பின்னணியும் உங்களை உறைய வைக்கும். அந்த அமைதியான கிராமத்தில் பல வருடங்களுக்கு முன்பு ஒரு குடும்பம் ஒரு புதிய வீட்டிற்கு குடிபெயர்ந்தது. ராமன் மற்றும் லட்சுமி தம்பதியினர் தங்கள் இரு குழந்தைகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் அந்த சந்தோஷம் நீண்ட நாள் நீடிக்கவில்லை. புதிய வீடு அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கும் நம்பிக்கையை கொடுத்தது. குழந்தைகள் பள்ளிக்கு சென்றார்கள். ராமன் தனது விவசாய பணிகளை கவனித்தார். லட்சுமி வீட்டை அழகாக வைத்துக்கொண்டார். எல்லாம் சுமூகமாக போய்க்கொண்டிருந்தது. சில வாரங்களுக்குப் பிறகு வீட்டில் வினோதமான சம்பவங்கள் நடக்கத் தொடங்கின. முதலில் அவர்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் போகப்போக அந்த சம்பவங்களின் தீவிரம் அதிகரித்தது. கதவுகள் தானாக மூடின, பொருட்கள் நகர்ந்தன, யாரோ நடப்பது போன்ற சத்தம் கேட்டது. குழந்தைகள் பயப்பட ஆரம்பித்தனர். இரவில் அவர்களுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு நாள் அவர்களின் இளைய மகள் படுக்கையறையில் யாரோ ஒரு கருப்பு உருவத்தை பார்த்ததாக சொன்னாள். ராமனும் லட்சுமியும் மிகவும் பயந்து போனார்கள். ராமன் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அந்த சத்தங்களின் மூலத்தை கண்டுபிடிக்க முயற்சித்தார். ஒரு இரவு அவர் கீழே இருந்து ஒரு பயங்கரமான அலறல் சத்தத்தை கேட்டார். அவர் வேகமாக கீழே சென்று பார்த்தபோது. ராமனும் லட்சுமியும் பயத்தில் கிராமத்து பெரியவர்களிடம் சென்று நடந்த விஷயங்களை சொன்னார்கள். அவர்கள் அந்த வீட்டை ஆராய்ந்து சில பூஜைகள் செய்ய முடிவு செய்தார்கள். ஆனால் அந்த பூஜைகளால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. நம்பிக்கை இழந்த ராமன் தனது நண்பர்களை உதவிக்கு அழைத்தான். சில நண்பர்கள் இரவில் அந்த வீட்டில் தங்கினார்கள். அவர்களும் அந்த பயங்கரமான அனுபவங்களை நரிடனர். யாரும் அந்த வீட்டில் ஒரு நிமிடம் கூட நிம்மதியாக இருக்க முடியவில்லை. விரைவில் இந்த செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. உள்ளூர் செய்தியாளர்கள் அந்த வீட்டைப் பற்றி விசாரிக்க வந்தார்கள். சிலர் அந்த வீட்டில் பேய் இருப்பதாக உறுதியாக நம்பினார்கள். ஆனால் சிலர் இது வெறும் மனப்பிரமை என்றும் மூடநம்பிக்கை என்றும் சொன்னார்கள். கடைசியில் ராமன் காவல் துறையினருக்கு தகவல் கொடுத்தார். அவர்கள் வந்து விசாரணை நடத்தினார்கள். ஆனால் அந்த வினோதமான சம்பவங்களுக்கு எந்தவிதமான அறிவியல் பூர்வமான விளக்கமும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பயத்தின் உச்சியில் ராமனும் லட்சுமியும் அந்த வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தார்கள். அவர்கள் கிராமத்தில் வேறொரு சிறிய வீட்டில் குடிபெயர்ந்தார்கள். ஆனால் அந்த பயங்கரமான நினைவுகள் அவர்களை விட்டுப் போகவில்லை. அந்த வீடு இன்றுவரை காலியாகத்தான் இருக்கிறது. அந்த குடும்பம் சந்தித்த மர்மமான திகில் என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. சிலர் அந்த வீட்டில் இன்னும் ஏதோ ஒரு துஷ்ட சக்தி இருப்பதாக நம்புகிறார்கள். அந்த ஆந்திராவின் ஆவி வீட்டின் மர்மம் நீடிக்கிறது. இந்த திகிலூட்டும் உண்மை சம்பவம் உங்களுக்கு ஆச்சரியத்தையும் பயத்தையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற மேலும் மர்மமான கதைகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த சம்பவம் குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிக்கவும்.